சித்திரை ஒன்று விஸ்வாவசு ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டில் ஆகஸ்ட் பதினாலு கூலி தலைவருடைய நூற்றி எழுபத்தாறு படம் ரிலீஸ் ஆகுது. நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட் பதினஞ்சில் தான் அபூர்வ ராகங்கள் தலைவர் முத முதல்ல நடித்து படம் ரிலீஸ் ஆச்சு. தலைவருக்கு இந்த ஆண்டு பொன்விழா ஆண்டு, ஐம்பது ஆண்டு அவர் நிறைவு செய்கிறாரு. அதை குறிக்கும் வகையில் இன்றைக்கி அருள்மிகு ரஜினி கோயிலில் உற்சவர் சிலைக்கு திருவாச்சி, தாராபாத்திரம், அப்புறம் ஆர்ச்சி விளக்கு பொருத்தப்பட்டிருக்கு. எங்கள் வீட்டை பொறுத்தவரை குலசாமி தெய்வம் எல்லாமே அவர் தான். சமீபத்தில் ஜனவரி ஒன்றாந்தேதி தலைவர்கிட்ட அழைப்பு வந்துருந்துச்சு. ஜனவரி ரெண்டு தலைவரை நாங்கள் குடும்பத்தோடு சந்தித்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் எங்களுக்கு ஒதுக்கி அவர் பேசிகிட்டு இருந்தார். நிறைய கிஃப்ட் பொருள் கொடுத்தாரு. பட்டு வேஷ்டி, பட்டு சேலை, பட்டு ஷர்ட்டு, பாபாஜி சிலைன்னு கொடுத்தா அந்த நாற்பது நிமிடங்கள் எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணங்கள். உலக தமிழர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோரும் மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழணும். எல்லாம் வல்ல இறைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓ ஜுரம் விட்டுருச்சு.
படிக்கிறது. இதை கிழிச்சு வேற போட்டு.
ஓட்ட போட்டாச்சா?
தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி, ஓம் மையப்பவர் ரஜினியை போற்றி, ஓம் சூப்பர் ஸ்டாரை போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனை போற்றி, ஓம் கருப்பு வைரமே போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் விஜயோர்களின் வள்ளலை போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனை போற்றி, ஓம் அகிலத்தை வாழ்விப்பாய் போற்றி போற்றி.